அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். திரு சுந்தர வடிவேல் ஐயா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. தங்கள் சார ஜோதிட பணியின் சார ஜோதிட பயணத்தின் ஆராய்ச்சியில் இனிவரும் எதிர்காலங்களில் நிஜத்தை கண்டு கண்டு சொல்லும் துல்லியம் இன்னும் எவ்வளவு சதவ சதம் வசப்படும் என நம்புகிறீர்கள்? தங்களின் ஆய்வு அறிவியல் கூறுகள் நிரம்பியது என்பது நான் அறிந்தது. அறிவியல் எனும் நாலாம் பாவத்தை இயற்கை எனும் ஐந்தாம் பாவம் அதை சராசரிக்கும் சற்று மேல் மேல் வரைதான் வளர அனுமதிக்கும். இயற்கையை நூறு சதவீதம் புரிந்து கொள்ள இயற்கையே அறிவியலுக்கு ஒரு வேகத்தடியை பதினஞ்சு சதவீதம் உருவாக்கும் என்பது குறித்து ஐயாவின் கருத்தினை தெரிந்து கொள்ள ஆவலாக உள்ளது. தயவுசெய்து விளக்குங்கள் ஐயான்னு கொடுத்து கொடுத்துருக்காரு. அதாவது ஜோதிடம் மட்டுமில்லை, ஒவ்வொரு துறையும் அறிவியல் சார்ந்து போகும்போது அதில் பொதுநல நோக்கு அப்படின்னும் போது ஆட்டோமேட்டிக்காக அது நாலு ஏழாக செயல்படும். பொதுநல நோக்கு இல்லாமல் போகும்போது நாலு ஆறாக போகும்போது அது கொஞ்சம் அறிவியல் என்பது நம்ம நாலாவது பாவம்னு சொன்னாலும் கூட அது நாலாவது பாவத்தையும் ஏழாவது பாவத்தையும் சேர்ந்து செயல்படும் போது அது நல்லா இருக்கும். அதாவது நாலாம் பாவங்கிறது நம்ம ஐந்துக்கு பன்னெண்டு ஐந்து ஒம்போதுன்னு சொல்லக்கூடிய இயற்கைக்கு எதிரான பாவம் அறிவியல் அப்படின்னு சொ அப்படின்னு சொல்லும் போது இது தெய்வ அனுகிரகம் இருக்காது அப்படின்லாம் பொதுவாக நம்ம நினைக்க வேண்டியதில்லை. அதாவது நாலாவது பாவம் என்பது ஒம்போதுக்கு எட்டு, ஒம்போதுக்கு எட்டுனா ஒன்பதாவது பாவத்தை எல்லா விஷயமும் இயற்கைக்கு தகுந்த மாதிரி மாறக்கூடிய விஷயம்தான். அதாவது மனித பிறவி அப்படிங்கிறது கிட்டத்தட்ட அது அதுவே வந்து கடவுள் பாதி மனிதன் பாதி தான். மனுஷன் என்பதன் கடவுள் பாதி மனுஷன் பாதி. இன்னைக்கு காலையில் கூட முருகு சுப்பு ஐயா அவர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது ஒரு கருத்து ஒன்று அற்புதமாக சொன்னார். எல்லா விலங்குகளுக்கும் இருக்கக்கூடிய மூளை அப்படின்னு பார்க்கும்போது அந்த மூளை வந்து ஃபிக்ஸடு, இவ்வளோதான் அதனால செயல்பட முடியும் அப்படின்னு ஒரு ஃபிக்ஸடாக கடவுள் வந்து படைக்கும் போது அந்த மூளையை வந்து ஒரு சிஸ்டமேட்டிக்காக வச்சுட்டார். மனுஷனுக்கு மட்டும் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் சிஸ்டமேட்டிக்காக வச்சுக்கிட்டு இன்னும் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து எப்படி வேணால் மாற்றிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த மூளையில் இருக்கக்கூடிய அவர் ஏதோ சொன்னார், எனக்கு எப்படி எக்ஸ்பிளனேஷன் பண்ணுறதுங்கிறது தெரியல. அதாவது அவர் சொன்னதுடைய சாராம்சம் என்னன்னா, மனுஷனுக்கு ஒரு ஐம்பது சதவீதம் கடவுள் மூளையை உருவாக்கிட்டு மீதி ஐம்பது சதவீதத்தை நீ எப்படி வேணா நீயே உருவாக்கிக்க அப்படின்னு கொடுக்குற மாதிரி ஒரு அமைப்பை மனித மூளைக்கு இருப்பதாக அவர் ஏதோ ஒரு புத்தகத்தில் படித்ததாக என்கிட்ட காலையில் பேசும்போது ஒரு டிஸ்கஷன் பண்ணியிருந்தார். அந்த மாதிரி தான். அதாவது தேவைகள் வர வர தேவைகள் வர வர கடவுள் வந்து மனுஷனுக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுத்துறாரு, என்ன வேணா பண்ணிக்கணும். உதாரணத்துக்கு சென்னையில் வந்து எல்லாருக்கும் தனி வீடு அப்படிங்கிறது சாத்தியம் இல்லாத ஒன்று. அப்பார்ட்மெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு கிரவுண்டு வீட்டில் உங்களுக்கு ஒரே ஒருத்தர் மட்டும் ஒரு குடிசை போட்டு வாழ்ந்தால் நல்லா வாழ்ந்தால் ரெண்டு பேர் வாழலாம், அவ்வளோதான். ஆனால் அதே ஒரு கிரவுண்டு வீட்டை நல்ல வீடு கட்டினா ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு பேர் எட்டு பேர் கூட வாழலாம். பெரிய அளவில் அப்பார்ட்மெண்ட் இருபது மாடி முப்பது மாடி கட்டும்போது என்னென்னா லேண்டோட விஷயத்தை வந்து அங்கே குறைஞ்சி போயிடுது. இதுதான் அறிவியல். இந்த அறிவியல் என்பது என்னன்னா, ஒரு காலத்தில் வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு சக்கரவர்த்தி கூட ஒரு குதிரை வண்டியில் தான் வர முடியும் தேரில். ஆனால் இன்னைக்கு ட்ரெயின் என்பது அந்த சக்கரவர்த்தி எந்த அளவுக்கு சுகத்தை அனுபவிச்சாரோ அதை விட அதிகமாகவே இருக்கும். இதுதான் அறிவியல். அறிவியல் என்பது நாளுக்கு நாள் நம்முடைய தேவைகளுக்கு தகுந்த மாதிரி, கடவுள் தேவைக்கு தகுந்த மாதிரி வளர்த்துக்கிட்டே வர மாதிரி தான். முப்பது கோடி முகமுடியால் அப்படின்னு சொல்லக்கூடிய பாரதியார் காலகட்டத்திலேயே இந்தியாவும் பாகிஸ்தானும் சேர்ந்து முப்பது கோடி தான். அப்போவே உணவு பஞ்சம் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டாங்கங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சுது. ஆனால் சுதந்திரம் அடைஞ்ச பிறகு அநேகமாக கடந்த ஒரு ஐம்பது வருஷம் வரைக்குமே உணவு பஞ்சம் அப்படிங்கிறது எதுவுமே இல்லை. ஆக்சுவலாக சொல்கிற மாதிரி இல்லை. உணவு அதிகமாக சாப்பிட்டு தான் நோய் அப்படிங்கிற மாதிரி இருக்கே ஒழிய பட்டினியால நோய் அப்படிங்கிற மாதிரிலாம் இப்போ கம்மியாயிடுச்சு டோட்டலாகவே. ஆனால் அப்போ செய்த விவசாயத்தை விட இப்போ செஞ்ச விவசாயத்தோட எண்ணிக்கை ரொம்ப கம்மி. விவசாயிகள் எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப கம்மி. லேண்டும் ரொம்ப ரொம்ப கம்மியாக போச்சு. விவசாய நிலங்கள் எல்லாம் வீடு ஆயிடுச்சு இப்போ. ஆனால் உணவு பஞ்சம் இருக்கா என்னன்னு பார்த்தீங்கன்னா உணவு பஞ்சம் அவ்வளோ இல்லை. இது காரணம் தான் அறிவியல் அப்படிங்கிறது தான். அதாவது ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி மட்டுமே அறுவடை பண்ணக்கூடிய விவசாயிகள் இன்னைக்கு மூணு வாட்டி கூட அறுவடை பண்ணலாம். டெக்னாலஜி, பசுமை புரட்சி, வெண்மை புரட்சி, இது மாதிரி நிறைய புரட்சிகள் இதில் எல்லாம் நாலாம் பாவம் தான். இது வரும்போது என்ன ஆகுதுன்னா ஒரு மறுமலர்ச்சி ஏற்பட்டு அறிவியல் கூறுகள். இன்னைக்கு விவசாயத்துக்கு வந்து ஏர் உழுதல் என்பது ரொம்ப கஷ்டமானது. அதை வந்து டிராக்டர் வழியாக பண்ணும்போது ஈஸியாகிடுச்சு. கவலையில் தண்ணி எடுத்து அது த வயலுக்கு பாய்வதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். ரெண்டு மாடு கட்டி உழுதல் என்பது ரொம்ப கஷ்டமான விஷயம். இன்னைக்கு அப்படியே சுவிட்சு போட்டால் தண்ணி வந்து விழுது. புதுமையான விஷயம். அணைகளை கட்டுதல், அணைகள்லாம் நாம உருவாக்குறது. அப்போ இந்த மாதிரி நிறைய அறிவியல் விஷயங்கள் காலத்துக்கு எது தேவையோ அது வந்து கடவுள் வந்து யார் யார் ஏதாவது ஒரு மனுஷன் ரூபமாக உருவாக்குவார். அந்த வகையில் ஜோதிடத்திலையும் பல்வேறு முறைகள் இருந்ததை, நிறைய குழப்பங்கள் இருந்ததை ஒரு முறைப்படுத்தின விஷயத்தை முதன் முதலில் உருவாக்குனவர் சென்ற நூற்றாண்டை சேர்ந்த நம்முடைய மூலகுரு சார ஜோதிடத்தின் தந்தை கே எஸ் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். ஒரு அற்புதமான மெத்தடாலஜியை சப்ளாடு தியரி அப்படிங்கிற விஷயத்தை ரொம்ப பிரமாதமாக கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு மறுமலர்ச்சியை உண்டு பண்ணார். அவர் வாழ்ந்த காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல சப்ளாடு தியரியை கண்டுபிடிக்கிறார். எழுபத்தி ரெண்டுல டெத் ஆகிறார். ஏழு வருஷம் தான் அவர் வந்து இதை பண்ணார். மேத்தமெட்டிக்கல் சம்பந்தமான விஷயத்தை ரொம்ப அற்புதமாக காலம் அவருக்கு வழங்கியது.
எல்லாருக்கும் இருக்கக்கூடிய இயற்கையில் அவர் மறைந்து விட்டார். அதுக்கு பிறகு பல்வேறு முறைகளில் நிறைய பேர் ஆராய்ச்சி பண்ணாங்க. என்னுடைய குருநாதர் கி பாஸ்கரன் மதுரை அவர்கள் பாவ முனைகள் அப்படி கேஎஸ்கே கொண்டு வந்த அந்த பாவ முனைகளை மேலும் விரிவுபடுத்தி பாவமுனை தொடர்புகள் அப்படிங்கிற விஷயத்தை பண்ணார். அடியேனும் அவர்கிட்ட மாணவராக இருந்து எளியவர்களுக்கு புரிய வேண்டும் என்பதற்காக நானும் நிறைய கிட்டத்தட்ட பன்னிரெண்டு மாநாடுகளை நம்ம நடத்தி நிறைய நபர்களை இங்கே புதுசு புதுசாக உருவாக்கி கிட்டத்தட்ட உலகத்திலேயே கேபி ஜோதிடர்களை அதிகம் உருவாக்குனவர் அடியேன் தான் அப்படிங்கிற நிலையில உண்மையாகவே இருக்கு. அது தற்பெருமையாக இருந்தாலும் பரவாயில்லை. இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா என் தனி மனிதனால ஒருத்தனால சாதிக்க முடியாது. பல்வேறு வகையில், அதாவது வள்ளலார் சொல்ற மாதிரி கடை விருப்பார் கொள்வார் இல்லை அப்படின்னும் போது நம்ம எவ்வளோதான் திறமைசாலியாக இருந்தாலும் அதை வாங்கக்கூடிய நபர்கள் இருந்தால் தான் அது வளர்ச்சி அடையும். வாங்கக்கூடிய நபர்கள் இல்லை அப்படின்னா வளர்ச்சி அடையாது. செல்ஃபோன் வந்து முதல்ல ரேட் அதிகமாக இருந்தது, நிறைய பெரிய பணக்காரர்கள் மட்டும்தான் இருந்தது. அது என்னைக்கு அது பா எல்லா அடித்தட்டு மக்கள் எல்லாருக்கும் போக ஆரம்பிச்சதோ அன்னைக்கு வந்து ரொம்ப ஈஸியாக அது அதை வைத்து நிறைய ஃபேக்ட்ரிகள் நிறைய உருவாச்சு, நிறைய டெவலப் ஆயிடுச்சு. அதே மாதிரி தான் உயர்கணித சார் ஜோதிடம் அப்படிங்கிற இந்த விஷயம் இதை வந்து நிறைய மக்களுக்கு போய் சேர சேர அதுக்கு தான் நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், யூடியூப் இந்த மாதிரி நிறைய நம்ம மாணவர்கள் உருவாகும் போது நிச்சயமாக இது வந்து இன்றும் நிறைய படித்தவர்கள், அதாவது ஒரு விஷயத்தை படித்தவர்கள் கையில் எடுக்கும்போது அதனுடைய வளர்ச்சி வந்து ரொம்ப அபரிதமாக இருக்கும். அந்த வகையில் உங்கள் மாதிரி ஆளுகள், இப்போ சுந்தரவடிவேல் ஐயா அவர்களே கிட்டத்தட்ட ரெண்டு புக்கு எழுதிட்டாரு, மூணாவது புக்கு எழுதிட்டு இருக்கீங்க நீங்கள். உங்களை மாதிரி இன்னும் நிறைய பேர் வர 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 இந்த துறை வந்து நிறைய ஒரு வளர்ச்சியை உண்டாக்கும். ஆக்சுவலாக எப்போதுமே ஒரு துறை, எந்த துறையாக இருந்தாலும் அது மக்களுக்கு பயன்படுற மாதிரி இருந்தால் அது நல்லா வளர்ச்சி அடையும். அங்கே ரகசியங்கள் அது யாருக்கும் சொல்லித்தரக்கூடாது. ரெண்டாவது தன்னுடைய மாணவர்கள் வந்து தன்னை விட உயரக்கூடாது. இந்த மாதிரி எண்ண ஓட்டத்தில் இருந்தால் எந்த ஒரு துறையும் வளராது. அது ஜோதிட துறை மட்டுமல்ல, எந்த துறையிலையும் வளராது. நாம் வந்து ஓப்பனாக டெலிகிராம் இந்த மாதிரி நிறைய விஷயத்த எல்லாத்தையும் ஓப்பனாக சொல்கிறதால பயிற்சி மையங்கள், ரெண்டாவது இந்த துறைக்கு வர வரக்கூடிய நபர்களும் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணாங்கன்னா, ஹார்ட் ஒர்க்குன்றதில்ல அவங்க சராசரியாக மற்ற துறைகளுக்கு எந்த அளவுக்கு செலவு பண்ணுறாங்களோ அதே மாதிரி புத்தகங்கள், பயிற்சி மையத்தில் தொடர்ந்து பயில்வது. மூணு நாள் பயிற்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வராமல் போயிடுறாங்க நிறைய பேர். அப்போ என்ன பண்ணுறது, அவங்க இந்த மாதிரி நிறைய பண்ணும்போது ஒரு கூட்டு முயற்சியில் நாம் வந்து நல்ல ஒரு பெரிய ஒரு ஒரு சாதனையை பண்ணலாம். ஏன்னா இன்றைக்கி வந்து எந்த ஒரு ஒரு பயிற்சி மையத்துலையும் இந்த மாதிரி வந்து ஒரு டெலிகிராம் குரூப்போ, ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சியோ, ஒரு ஃபேஸ்புக்லேயோ இந்த மாதிரி அநேகமாக எந்த ஒரு பயிற்சி மையத்திலும் தமிழ்நாட்டிலே இல்லை, உலகத்திலேயே எங்கேயும் இல்லை. அதான் உண்மை.
உலகத்திலே எந்த ஒரு பயிற்சி மையத்திலும் தன்னுடைய மாணவர்களை கொண்டு புத்தகங்கள் எழுதுகிற மாதிரியோ, ஒரு மாதாந்திர கருத்தரங்கள் தொடர்ச்சியாக நடக்கிற மாதிரியோ, ஒரு டெலகிராம் குரூப்பில் இருக்கிற மாதிரியோ, தன்னுடைய மாணவர்கள் யூடியூப்பில் நிறைய வீடியோஸ் போடுற மாதிரியோ உலகத்திலேயே எந்த ஒரு பயிற்சி மையத்திலும் இல்லை. நம்முடைய குரூப்பில் இருந்து போனவங்க தான் இன்றைக்கி யூடியூப்பில் நீங்கள் கேபி அஸ்ட்ராலஜின்னு போட்டாவே நம்முடைய மாணவர்கள் தான் நிறைய பேர். வெண்ணிலா மேடம் இருக்காங்க, அருண் சுப்பிரமணியம் சார் இருக்கார், வளர்ராஜன் சார் இருக்கார், அப்புறம் கனி பிரகாஷ் சார் இப்போ நிறைய வீடியோஸ் போட்டிருக்காரு, அப்புறம் இப்போ இவர் நிறைய பேர் யூடியூப்பில் வந்து நிறைய இப்போ சமீபத்தில் வந்து சத்தியமூர்த்தி சார் அவர் யூடியூப் வீடியோ போட்டிருக்காரு, ரேவதி மேடம் போட்டிருக்காங்க, இன்னும் நிறைய பேர், ராஜேஸ்வரி மேடம் போட்டிருக்காங்க, நிறைய பேர். இதை வளர்க்கணும் அப்படின்னா நாம் வந்து பொது தளத்தில் குறிப்பாக யூடியூப், ஃபேஸ்புக், யூடியூப்பில் போனால் ரொம்ப விரிவாக நம்ம போடலாம். இங்கே ப படிக்கிற மாணவர்கள்லாம் யூடியூப்பில் சும்மா ஏதோ ஒரு பாவ காரகத்தை கிரக காரகத்தை அப்படியே நீங்கள் பேச ஆரம்பிச்சிங்கனாவே நிறைய யூடியூப் வந்து நிறைய பேர் ரீச் ஆகும். கேபி சிஸ்டம் அப்படின்னாவே இன்றைக்கி வந்து ரொம்ப பெரிய அளவுக்கு நமக்கு வந்து ஒரு எதிர்காலம். இப்போ கடந்த யூடியூப் இந்த மாதிரி கான்செப்ட்லாம் வந்து கடந்த ஒரு அஞ்சு வருஷமாக தான் ஆகுது. அதுக்கு முன்னாடிலாம் பெரிய அளவுக்கு வளர்ச்சி இல்லை. இந்த ஐந்து வருடத்திலே கிட்டத்தட்ட நிறைய மாணவர்களையும் நிறைய நம்ம உருவாக்கியிருக்கோம். இதில் இருக்கிற அனைவரும் நம்ம டெலகிராம் அப்படிங்கிறது மூணாம் பாவம்னா, ஃபேஸ்புக்கும் யூடியூப்பும் ஒன்பதாம் பாவம். அதை கையில் எடுக்கும்போது இன்னும் ஒரு வளர்ச்சி. இங்கே ஃபேஸ்புக்கில் நிறைய பதிவுகளையும் யூடியூப்பில் நிறைய வீடியோக்களும் நம்ம போட போட ஈஸியாக நம்ம வந்து நிறைய பேருக்கு சென்றடையலாம். அப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து இங்கே வந்து மறை ரகசியம் அப்படிங்கிறது இருக்காது. ரக ரகசியம்னா பன்னெண்டாவது பாவம், அதை உடைக்கிறது ஏழாவது பாவம். ஏழாவது பாவத்துக்கு போகும்போது அது வந்து நிறைய விஷயங்களை நம்ம சாதிக்கலாம். ரெண்டாவது அறிவு என்பது அவங்கவுங்களுக்கு நடக்கிற தசா புத்திகள். இந்த திசையில் இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா நான் வந்து பயிற்சி கொடுக்குறேன்னா இதோட நான் நிறுத்திட்டு அப்படியே விட்டுட்டுனா என்னை விட சிறந்த இங்கே இந்த பயிற்சி பயிற்சியில் முடிச்சுட்டு போகிறவங்க என்னை விட சிறந்த நபர்களாக வர முடியும். ஓகேங்களா? இங்கே வந்து ஆசிரியர் தான் அறிவாளி அப்படிங்கிறதுலாம் இல்லை. ஆசிரியர் அவர் தொடர்ந்து உழைத்து கொண்டே இருந்தால் அவர் அவருடைய வளர்ச்சியில் போயிட்டே இருப்பார். ஆசிரியர் அப்படியே அடங்கிட்டார்னா மாணவர்கள் அவரை விட்டு ஓவர்டேக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து இது வந்து என்னுடைய முயற்சி மட்டும் இல்லாமல் இங்கே ஒரு கூட்டு முயற்சியில் நாம் வந்து மிக சிறப்பாக பண்ணுவோம். கூட்டு முயற்சி பண்ணும்போது அந்த ஏழாம் பாவத்துக்கு ஒன்பதாம் பாவத்துக்கு அது பதினோராவது பாவம் மாறதுல இறையருள் என்பது ஈஸியாக இருக்கும். இதுதான் கடந்த வருடங்களில் நம்ம மாநாடுகள் இந்த மாதிரிலாம் நடத்துறதுக்கு காரணமே என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக தான். இந்த துறையில் வந்து முதல் முதல்ல ஒரு பத்து மாணவர்களை வைத்து முதல் மாநாடு நடத்தினேன். இரண்டாவது மாநாடு, மூணாவது மாநாடு, எல்லா மாநாட்டிலும் அந்தந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களுடைய ஆதரவில் தொடர்ந்து பண்ணிட்டு வரோம். அதற்கு உங்களை மாதிரி இருக்கக்கூடிய பெரியவர்களுடைய ஆதரவு, ஒத்துழைப்பு இதில் வந்து நாம் நிறைய சாதிக்கலாம். எதிர்காலத்தில் உயர்க ஜோதிடம் அப்படின்னா உயர்கணித சார ஜோதிடம் சப்ளாடு தேரியிலிருந்து தான் வேறு ஒரு முறைகள், வேறொரு முறையெல்லாம் இல்லை, அப்டேட்டட் எல்லாமே.
அதாவது பழையன கழிதலும் புதியன புகுதலும். இது பொதுவாக அறிவியல் சார்ந்த துறைக்கு ரொம்ப ஈஸியாக அடாப்ட் ஆகிடுவாங்க. கலை சம்பந்தமான துறையில், சென்டிமெண்ட் சம்பந்தமான துறையில் புதிய விஷயங்களை ஏற்றுக்கொள்வதற்கு சில அந்த வேகம் வந்து கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். இருந்தாலும் நம்முடைய கடமைகளை நம்ம செலுத்திக்கிட்டே இருப்போம். போக போக அறிவாளிகள் காலம்தான். முன்ன மாதிரிலாம் இல்லை இப்போ, முன்ன மாதிரிலாம் இல்லை. முன்ன மாதிரிலாம் எதுக்கும் ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்கக்கூடிய அமைப்புலாம் இல்லை. இதேச்சமாக ஒன்று சொல்லுவோம், அப்படியே பழிச்சிரும். ஏன்னா இப்போ இருக்கிற ஆராய்ச்சிலாம் இல்லை, மென்பொருள்கள்லாம் இல்லை. ஒரு ஜாதகத்தை ஏற்கனவே கணிச்ச ஜாதகத்தை தான் எல்லாரும் பலன் சொல்லியிருந்தாங்களே ஒழிய அவங்க கணிக்கிறதுலாம் இல்லை. அது அதுக்கு முன்னாடி இப்போ புது புது டெக்னாலஜி வரும்போது இன்னும் ஒரு பத்து பதினைந்து வருடத்தில் உயர்கணித சார ஜோதிடம் தமிழ்நாடு லெவலில் கிளைண்ட்டே வந்து எனக்கு கேபி சிஸ்டத்தில் ஜாதகம் பாருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய காலம் மிக விரைவில் வரும். அநேகமாக ஒத்து ஒரு பத்து அல்லது பதினைந்து வருடத்தில் இது சாத்தியமாகும்னு நினைக்கிறேன். ஜோதிடர்கள் எல்லாம் மாறிட்டா ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஜோதிடத்தை மாற்றிடலாம்.